Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நம்மளோட சிறகடிக்க ஆசை upcoming ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து லாங் கேப்க்கு அப்புறம் மறுபடியும் தங்கச்சியை பார்க்குறேன்ற மாதிரி நம்மளோட கோமதி பிரியா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு ரீல்ஸ் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கயிறு பிடிச்சி இழுத்து வந்து கிஸ் பண்ணுற மாதிரி. நானும் இவங்க ரெண்டு பேரும் அந்த முத்தம் கொடுக்குற கிளிப்பிங்ஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. சத்தியமாக முடியவே இல்லைங்க. ஒரு பிக் கூட அந்த பிக் என்னால் எடுக்க முடியல. எனக்கு தான் நம்மளுக்கு தான் திறமை இல்லை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணிருச்சு. பார்ப்போம், எடுக்க முடிஞ்சால் எடுத்து ஷேர் பண்ணுறேன். நம்மளோட கோமதி பிரியா அண்ட் சீதா, மீனாவும் சீதாவும் சேர்ந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இங்கே சீதா வந்து ஐடி கார்டு போட்டுட்ருக்காங்க, மீனா வந்திருக்காங்க. அதாவது அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. upcoming மறுபடியும் ஏதோ ஹாஸ்பிட்டல் ட்ராக் வரப்போகுது போல இருக்குது, என்னென்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மறுபடியும் ஏதாவது விஷயத்தில் வந்து மாட்டுறாங்களா நம்மளோட ரோகிணி அப்படின்னு தெரியல. அதை பற்றி upcoming வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று, இப்போ ரொம்பவே சூப்பராக அந்த ஃபங்க்ஷன் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. பொங்கல் ஸ்பெஷலாக ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு சில காம்படிஷன்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே எடுத்த பிக் நினைக்கிறேன். நம்மளோட வெற்றி வசந்த் ரொம்ப அழகாக வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த கேமரா ரொட்டேட் ஆகும் இல்லையா, அந்த இது மேலே உட்காந்துட்டு இருக்காரு. டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.